சிவாய நம. நான் உங்கள் Karuvandu. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு ஆன்மீக தாந்திரிக பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ சதா வீட்டில் சண்டை வந்துகிட்டே இருக்குது. அதாவது வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் அது பெருசாகி பெரிய ப்ராப்ளம் ஆகி வீடே ரெண்டாயிருது அப்படின்னு கவலைப்படுறவங்களுக்காக தான் இந்த தாந்திரிக ஆன்மீக பரிகாரத்தை பற்றி சொல்ல போகிறேங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு வெளியே வேலைக்கு போயிருப்போம், நிம்மதியாக இருப்போம், வீட்டுக்கு வந்திருப்போம், ஏதாவது ஒன்று இல்லை, அதாவது ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்ட்டு ஆரம்பிப்பாங்க. அது வந்து பேச பேச வந்து பெருசாயிருங்க, பெரிய பிரச்சனையாகி குடும்பமே ரெண்டாக போயிருங்க. அது மட்டும் இல்லாமல் பசங்களும் அப்படி தாங்க, எங்கேயாச்சும் போயிட்டு வந்தாங்க அப்படின்னா நம்ம ஏதாவது சின்ன சிறுசாக ஒரு கேள்வி கேட்டிருப்போம், எங்கடா போனேன்னு தான் கேட்பாங்க. ஆனால் அதே வந்து பெருசாக ஒரு பூகம்பமாக வீட்டில் சண்டை ஒன்று பண்ணி வச்சிரும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தாந்திரிக ஆன்மீக பரிகாரத்தை பார்க்க போகிறோம். இதுக்கு நீங்கள் பெருசாக எந்த செலவும் பண்ண வேண்டியது இல்லைங்க. முக்கூட்டு எண்ணெயான மூணு எண்ணெயை வாங்கிக்கிறோம். என்ன எண்ணெய் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமான நல்லெண்ணெய், அதாவது செக்கில் ஆட்டினா எள்ளெண்ணெயை வாங்கிக்கிங்க. இந்த தீப எண்ணெயெல்லாம் வாங்காதீங்க, எள்ளெண்ணெய் வாங்கிக்கிங்க ஒன்று. ரெண்டாவது இழுப்ப எண்ணெய் அப்படின்னு சொல்லுவாங்க. இழுப்ப எண்ணெய் அப்படிங்கிறது குலதெய்வத்துக்கு உகந்த எண்ணெய். மூணாவது நெய். நெய் அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு உகந்தது. வீட்டில் வந்து சண்டை சச்சரவு இல்லாமல் இருந்தாலே மனசு நிம்மதியாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் ப அடிபட்ட பாடம் தாங்க. அதனால் வந்து இந்த மூணு எண்ணெயை தனித்தனியாக வாங்கிக்கிங்க. இந்த மூணு எண்ணெயை எக்காரணத்தை கொண்டு ஒன்றா கலக்கக்கூடாது. நம்மளுக்கு மூணு கார்த்திகை விளக்கு மண் விளக்கு எடுத்துக்கோங்க. அதாவது நம்மளுக்கு வசதி வாய்ப்பு இருக்குது, அதிகமாக எண்ணெய் ஊற்றி திரி போட்டு ரொம்ப நேரம் எரியவில்லைன்னா பெரிய அகல் விளக்கம் கூட வாங்கிக்கிங்க, அல்லது சிறுசாவே வாங்கிக்கிங்க. நம்ம வீட்டில் எதுவுமே இல்லை, நம்ம கஷ்டப்படுற குடும்பத்தில் இருக்கிறோம் அப்படின்னா ஒரு சின்ன சின்ன கார்த்திகை அகல் விளக்கு மண் விளக்கு வாங்கி மூணுக்கும் ரவுண்டு திரியாக மடித்து போட்டுருங்க. மடித்து போட்டுட்டு செவ்வாய் வெள்ளிக்கிழமையிலையோ அல்லது நீங்கள் தினந்தோறும் பூசை பண்ணுற மாதிரி இருந்தால் ஓகேங்க, அல்லது செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் இந்த மூணு தீபத்தையும் தனித்தனியாக ஏற்றி பூஜை ரூமில் வச்சுருங்க. முதல்ல குலதெய்வத்துக்கு சாமி கும்பிட்டுருங்க. அதாவது குலதெய்வம் அப்படின்னு அருள் இருந்தாலே நம்மளுக்கு வந்து இஷ்ட தெய்வங்களோட அருள் கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்குங்க. அதனால் முதல்ல குலதெய்வத்தை வேண்டிங்க, அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட இஷ்ட தெய்வங்களை வேண்டிங்க. இதுக்கு படைக்கும் போது ஒரு டைமண்ட் கல்கண்டோ அல்லது ஏதாவது ஒரு நைவேத்தியம், அவல், கடலை, இந்த மாதிரி நம்ம வீட்டில் என்ன இருக்குதுங்க அதை வையுங்க. அதை வந்து கண்டிப்பாக நம்ம தெய்வம் ஏற்றுக்கும். அதை வச்சு, அதாவது வெறும் அகல் விளக்கு வைக்காமல் ரெண்டு வெத்தலை பாக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு நைவேத்தியம் வச்சு பூஜை பண்ணி பாருங்கள். நம்பிக்கை உள்ளவங்க இதை செஞ்சு பாருங்கள். வீட்டில் மன நிம்மதி இருக்குங்க. மன நிம்மதி இருந்தாலே எதுவுமே நம்மளுக்கு தேவையில்லைங்க. பணம் காசு செல்வம் எது இருந்தாலும் மன நிம்மதின்னு ஒன்று இருக்கணும். அந்த மன நிம்மதிக்காக தான் இந்த பரிகாரத்தை சொல்கிறேங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், நல்லதே நடக்கும். சிவாயா நம. இந்த சேனல் பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.